நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். ராமதாஸ் அவருடைய நாடக அரசியலுக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய ஆப்ப தூக்கி சொருகி இருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில ஒரு தீர்ப்பு வெளிவந்திருக்குது. இந்த தீர்ப்பை பாக்குறப்ப ராமதாஸ் அவர்களுக்கு அவருடைய நாடக அரசியலுக்கு உச்ச நீதிமன்றமே டைரக்டா ஆப்ப சொருகின மாதிரிதான் இருக்குது. சோ உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு என்ன, ராமதாஸுடைய நாடக அரசியல் என்ன, ராமதாஸுடைய நாடக அரசியலுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எவ்வாறு ஆப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல ராமதாஸுடைய நாடக அரசியலுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எவ்வாறு ஆப்பாக இருக்க போகின்றது அப்படின்ற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி சில பேசிக் விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் ஆக்சுவலா. சோ அந்த பேசிக் விஷயம் என்ன அப்படின்னா, indira swahani தீர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்து இருக்குது. இந்த தீர்ப்பு என்னன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீதத்திற்கு அதிகமாக இடஒதுக்கீடு இருக்கக்கூடாதுங்க. இதான் வந்து indira swahani அளித்த தீர்ப்பு. சோ அதன் அடிப்படையில் இந்திய நாடு முழுவதும் எங்க பாத்தீங்கன்னா நீங்க ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமாக இடஒதுக்கீடு என்பது இருக்கவே இருக்காது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கும். தமிழ்நாட்டை வந்து முத்தமிழறிஞர் மு கருணாநிதி அவர்களும் இதர பெண் தலைவர்களும் சேர்ந்து மிகப்பெரிய சட்ட போராட்டங்கள் எல்லாமே நிகழ்த்தி என்ன பண்ணாங்கன்னா, இந்த இடஒதுக்கீடை வந்து வரம்பு வந்து உயர்த்தி கொண்டு வந்தாங்க. அது வந்து தமிழ்நாட்டினுடைய தனித்துவங்கள். ஆனா வேற எந்த மாநிலங்கள்லயுமே இந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என்பது இருக்கவே இருக்காது, சரிங்களா? சோ இதுதான் வந்து இந்திரா சஹானியினுடைய ஒரு தீர்ப்பு என்பது. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, ராமதாசருடைய நாடக அரசியல் என்ன அப்படின்றத பார்த்துருவாங்க. ராமதாஸ் அவர்கள் என்ன விதமான அரசியல் தற்போதைய காலகட்டங்கள்ல பண்றாரு அப்படின்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நடத்துங்க, அவ்வளவுதான். அவருடைய முக்கியமான டிமாண்ட் என்னன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நட நடத்துங்க, அதன் அடிப்படையில நீங்க வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்ற மாதிரிதான் ராமதாஸ் அவர்கள் முக்கியமா டிமாண்டை தூக்கி வைக்கிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாட்டு அரசாங்கம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டோம்னா, தமிழ்நாடு அரசாங்கத்தின் மூலமாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க கையில அதுக்கான ரைட்ஸும் கிடையவே கிடையாது. அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு யார் நடத்தணும் அப்படின்னா மத்திய அரசாங்கம் தான் நடத்தணும். ஏன்னா எஸ்இசிசி என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டம், அந்த சட்டத்தின் அடிப்படையில ஒரு மாநில அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதாக இருந்தா நாடாளுமன்றத்தினுடைய அவை வந்து ஒப்புதல் வழங்கணும். ஒப்புதல் வழங்கினா தான் எந்த ஒரு மாநிலமாக இருந்தாலும் சரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும். சோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது என்பது தமிழ்நாட்டினுடைய கையில கிடையாது, இது மத்திய அரசாங்கத்தினுடைய நாடாளுமன்றத்தினுடைய அவையினுடைய கைகள்ல இருக்குது. அவங்க ஒப்புதல் கொடுத்தாதான் நடத்த முடியும். சோ நிறைய பேர் கேட்பாங்க, அப்ப எப்படி bihar மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கு நடத்துனாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. bihar மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எப்படி நடத்துனாங்க அப்படின்னா, நாடாளுமன்றத்தினுடைய அவை ஆல்ரெடி ஒப்புதல் வந்து கொடுத்துட்டாங்க.
ஏன்னா தேர்தலுக்கு பின்னாடி நிதிஷ்குமார் எப்படி பார்த்தாலுமே மோடி அரசாங்கம் தான் ஆதரவு தருவாரு. சோ அதனால அவருக்கு வந்து ஒப்புதல் வழங்கிருவா அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தினுடைய அவை என்ன பண்ணாங்க, அப்பவே ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அவங்க அப்பவே ஒப்புதல் கொடுத்தனால தான் bihar மாநிலத்தினால ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடிஞ்சுச்சு. ஸோ இந்திய நாடை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு மாநிலமாக இருந்தாலும் சரி, அந்த மாநிலத்துக்கு நாடாளுமன்றத்தினுடைய அவை ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும். இதுதான் பேசிக்கான விஷயம். ஓகேவா? சோ அப்படி இருக்க பட்சத்துல ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ராமதாஸ் அவர்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதா இருந்தா நாடாளுமன்றத்தினுடைய அவை வந்து ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் தெரிந்திருக்கும். தெரிந்திருந்த போதிலும் கூட அவர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, ஒண்ணு அவர் வந்து அரசியல் ஞானம் இல்லாத நபரா இருக்கணும், இல்லாட்டி நாடக அரசியல் பண்ணணும். கரெக்டுங்களா? சோ வந்து நாடக அரசியல் அவர் பண்றாரு அப்படின்றது தெல்ல தெளிவா புலப்படுகின்றது. சோ இதான் ராமதாசருடைய நாடக அரசியல். உச்சநீதிமன்றம் கொடுத்த ஆப்பு எவ்வாறு ராமதாசருடைய நாடக அரசியலுக்கு ஆப்படிக்க போகுது அப்படின்ற விஷயத்த பார்த்துருவோம். அதாவது bihar மாநிலம் என்ன பண்ணாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி என்ன பண்ணாங்கன்னா அறுபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வரம்பை வந்து உயர்த்தினாங்க. ஐம்பதுல இருந்து ஐம்பதுக்கு மேல போகக்கூடாது. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, அறுபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தினாங்க. அது போக நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்க, உயர் சாதி ஏழைகள் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க தெரியுமா? ஸோ அந்த பத்தையும் சேர்த்து என்ன பண்ணாங்க, அறுபத்தி ஐந்து பிளஸ் பத்து எழுபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அள்ளி தெளிச்சிட்டாங்க, இந்த வச்சுக்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சோ இதனை எதிர்த்து என்ன பண்ணாங்கன்னா, கடந்த நவம்பர் மாதம் பாட்னா உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து தொடுக்கிறாங்க. indira swahani அவருடைய தீர்ப்பை அவமதிக்கும் விதமாக இருக்கின்றது, அந்த தீர்ப்பை மீறிய விதமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி கடந்த நவம்பர் மாதம் என்ன பண்றாங்கன்னா உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து பதிவு பண்றாங்க. யாருக்கு? இந்த bihar மாநிலத்தினுடைய இடஒதுக்கீடுக்கு எதிராக எழுபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எதிராக ஒரு தீர்ப்பு இது வழக்கு வந்து பதிவு பண்றாங்க. அந்த வழக்குல உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது bihar மாநிலத்துல வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற எழுபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது செல்லாது, ஐம்பது சதவீதத்திற்கு அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கிறாங்க. சோ உடனே bihar அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் உச்ச நீதிமன்றத்தை ஒரு கேஸ் போடுறாங்க. அதாவது உச்ச உயர் நீதிமன்றம் வழங்கி அந்த தீர்ப்பை ரத்து பண்ணுங்க, நாங்க எழுபத்தஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துக்கு இருக்கோம், அது கொடுக்க கூடாதுன்னு சொல்லி உயர் நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, அந்த தீர்ப்பை நீங்க ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல bihar மாநிலம் என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து கேஸ் போடுறாங்க. அந்த கேஸின் மீதான வழக்கு தான், தீர்ப்பு தான் இன்னைக்கு காலையில வெளிவந்திருக்குது. அவங்க என்ன சொல்றாங்க, அதெல்லாம் ரத்தெல்லாம் பண்ண முடியாது, இந்திரா சஹானுடைய வழக்கு, இந்திரா சஹானுடைய தீர்ப்பின் அடிப்படையில நீ வெறும் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு மட்டும் கொடு, எதுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்குற அப்படின்ன மாதிரி அவங்க கேட்டாங்க. யாரு? உச்ச நீதிமன்றம் கேட்டாங்க. சோ இதுதான் இன்னைக்கு வந்த தீர்ப்பு. சோ இந்த தீர்ப்பு எப்படி ராமதாசருடைய நாடக அரசியலுக்கு ஆப்படிக்க போகுது அப்படின்னா, ராமதாஸ் அவர்கள் இது நாள் வரைக்கும் எதை வச்சு அரசியல் பண்ணிக்கிருந்தாரு? எதுக்கெடுத்தாலும் bihar மாநிலத்தை கையை காட்டினா அவங்க வந்து ஜாதிவாரி கணக்கு நடத்திட்டாங்க பாருங்க, அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாங்க பாருங்க, அவங்க நடத்தி அதன் மூலமாக இடஒதுக்கீடு வந்து உயர்த்தி கொடுத்துட்டாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி எதற்கெடுத்தாலும் bihar மாநிலத்தை கையை காட்டி தான் அவர் வந்து அரசியல் பண்ணிக்கிருந்தாரு. சோ அந்த அரசியலுக்கு ஆப்படிக்கும் விதமாகத்தான் இப்ப உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்து வெளிவந்திருக்குது. நீ என்னதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாலும் சரி, ஐம்பது சதவீதத்திற்கு அதிகமாக இந்த இடஒதுக்கீடு போகக்கூடாது, indira swahani அவருடைய தீர்ப்பு வந்து மீறக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் என்ன பண்ணாங்க, டைரக்டா வந்து இன்னைக்கால தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. சோ இப்ப ராமதாஸ் அவர்கள் எதனை மையப்படுத்தி அரசியல் பண்ண போறாரு? ஏன்னா எல்லா சைடும் லாக்கு, எல்லா சைடும் கேட்டு போட்டாச்சு. இவர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து தமிழ்நாடு நடத்துங்க அப்படின்ற மாதிரி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாரு, நான் வந்து உன்கிட்ட வந்து கெஞ்சணுமா, உன்னைப்பா கோட்டைக்கு வரணுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப உரிமையெல்லாம் முதலமைச்சரை பேசினாரு. அதற்கும் பல பேர் என்ன பண்ணாங்க, சட்ட ரீதியாக நிறைய விஷயங்களை அரசியல் ஞானம் இல்லாத ராமதாஸ் அவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இங்க வாப்பா, எஸ்சி எஸ்இசிசி சட்டத்தின் அடிப்படையில ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதா இருந்தா நாடாளுமன்றத்தினுடைய அவை தான் ஒப்புதல் வழங்கணும் அப்படின்ற மாதிரி டைரக்டாவே நிறைய பேர் வந்து தங்களுடைய பதிவுகள்லாம் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி bihar மாநிலத்தினுடைய அந்த எழுபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடுமே செல்லாது, அதாவது ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமா இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததன் மூலமாகவும் நம்ம ராமதாஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய கேட் வந்து போட்டாங்க. சோ இனிமேல் ராமதாஸ் அவர்கள் நம்ம bihar ஐ கை காட்டியும் அரசியல் பண்ண முடியாது, தமிழ்நாட்டுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி சொன்னா உன் மகனை கொண்டு போய் பேச சொல்லுங்க பார்லிமெண்ட்ல, அவர் தான் பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டார்ல, இதுக்காச்சும் அனுப்பிச்சுடுங்க அப்படின்னு சொல்லி அனைத்து மக்களுமே வன்னியர் சமுதாய மக்கள் உட்பட என்ன பண்றாங்க, ராமதாஸ் அவர்களை கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்கிறாங்க. சோ ஆக மொத்தத்துல ராமதாஸ் அவர்களுடைய நாடக அரசியல் ஒண்ணுன்னா அம்பலப்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்போது வந்து உச்சநீதிமன்றமே ஆப்படிச்சு விட்டாங்க. சோ இனி வரக்கும் காலங்கள்ல ராமதாஸ் அவர்கள் என்ன விதமான அரசியல் பண்ணுவாரு, எதை மையப்படுத்தி அரசியல் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து நபர்களுமே உற்று நோக்கி பாத்துக்கிட்டாங்க, கேமரா கண்ணு வச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ராமதாஸ் அவர்கள் அறிவு சார்ந்த அரசியல் பண்ணுங்க, மாறாக அந்த மக்களை தூண்டி விட்டு அரசியல் லாபத்துக்காக உங்களுடைய குடும்ப நலனுக்காக அரசியல் பண்ணாதீங்க அப்படின்றத மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.